ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வெஜ் நூடுல்ஸ். பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, துளியும் மைதா இல்லைங்க, வெள்ளை சோள மாவில் Jawar flour அதில் செஞ்ச நூடுல்ஸுங்க. பார்க்கும்போது அருமையாக இருக்கு இல்லைங்களா? ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து லாங் லாங்காக இருக்கும் மைதாவில் செஞ்சதால். இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிட்ஸாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இதை நாம் சாப்பிடும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க. அந்த மைதா சாப்பிட்டுட்டு உடம்பை கெடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கு அது பிடிவாதம் பிடிக்கிறாங்களேன்னு செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க. இனிமேல் அந்த கஷ்டம் இல்லைங்க. இந்த நூடுல்ஸ் செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. அவ்வளோ ஈஸிங்க. பாருங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக செய்வீங்க. வாங்க வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷுன்னு முந்தையே சொன்னேன் இல்லைங்களா? இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம ஆரோக்கியத்துக்கு, நமக்கும் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது வந்து வெள்ளை சோள மாவு. வெள்ளை சோளம் வந்து வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு வெயிலில் வச்சு மிஷினில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நிறைய டிஷ்ஷஸ் இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இது வந்து நூடுல்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதாவது குழந்தைங்க வந்து நூடுல்ஸ் கேட்பாங்க, விரும்பி கேட்பாங்க. நமக்கு வந்து அது உடம்புக்கு கெடுதல்னு அவங்களுக்கு சொன்னாலும் புரியாது, சின்ன வயசு, அதனால அவங்க அப்படி இருப்பாங்க. இப்போ இது பாருங்க, இதுல வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதுல வந்து உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் நானூறு கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்துட்டு உப்பு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, அடுப்புல தண்ணி வச்சு கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுல கொஞ்சமா தண்ணி விட்டு இது சப்பாத்தி மாவு அளவுக்கு வரணும், அது மாதிரி நம்ம இதை பிசைஞ்சிக்கணும். இது வந்து பசத்தன்மை கம்மிங்கிறதால இது மாதிரி வெந்நீர் ஊற்றி நம்ம பிசைஞ்சாதாங்க கொஞ்சம் அந்த பசத்தன்மை வரும். அதுக்கோசம் இந்த தண்ணீர் நம்ம சூடாக ஊற்றணும். இப்போ இது பிடிக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு இதை பிசைஞ்சிக்கலாம். வீடியோ வந்து லென்த்தியாக இருக்கிறதுக்கு நான் எதுவும் மறைக்காம உங்களுக்கு அப்படியே காமிக்கிறதால வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தாங்க இருக்கும். அதனால அதை நீங்கள் இது பண்ணிட்டு தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ வந்து சிலர் என்ன இது என்னையே கேட்டிருக்காங்க, ஏதாவது நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக காமிச்சோம் அப்படின்னா பெருசாக போகுது அப்படின்னா நீங்கள் ஏதாவது இது பண்ணீங்களா அது பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கோசமே இந்த இது மாதிரி காமிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறணும். ஆறினதுமே நம்ம கையில பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறும் போது நம்ம டக்குன்னு வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, ஈஸியாகவே இது செஞ்சிடலாம். இப்போ ஈக்குவல் குவான்டிட்டி கிட்டத்தட்ட தண்ணி பிடிக்கும். நம்ம எவ்வளோ மாவு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு மாவு உங்களுக்கு தண்ணி வேண்டியது இருக்கும்.
டக்குன்னு ஜாஸ்தியும் ஊற்றிடாதீங்க, பார்த்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ இதுவே போதும். நமக்கு பிசைஞ்சு பார்த்துட்டு வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு வந்து நூ பிழியறதுக்கு முறுக்கு நாளியில் இது வந்து ஓம்படியை விட கொஞ்சம் பெருசு, இதை எடுத்திருக்கேன் நான். இப்போ இதில் வந்து எண்ணெய் பூசி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கரண்டிலேயே கொஞ்சம் அழுத்தி அழுத்தி விட்டதுமே கொஞ்சம் சூடும் கை பொறுக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு சூடு குறைஞ்சிடுச்சு. இப்போ பாருங்க, இதை வந்து கொஞ்சம் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் லைட்டாக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிக்கிட்டு இதை கொஞ்சம் நீட்டாக வாக்கில் நம்ம செஞ்சு முறுக்கு நாளியில் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் பூசி வச்சிருக்கிற தட்டில் இதை அடி அழகாக நம்ம இதை அப்படியே பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த ஒரு ட்ரேக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுட்டு இன்னொரு பிளேட்லையும் நம்ம வேணும்னா பிழிஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து இடியப்பம் பிளேட்ஸு அது மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் வச்சு வேக வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நிறையா பிடிக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக நமக்கு நீட்டாக வருது பாருங்க. இப்போ நம்ம இதை குக்கரில் பாருங்க, குக்கர் ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பபுள் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இதில் வச்சுட்டு இப்போ இதில் வந்து இந்த ப்ரஷ் வந்து அப்படியே லைட்டாக ப்ரஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆயிலில் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். இது மாதிரி ப்ரஷ் பண்ணி விடணும் கொஞ்சம் எண்ணெய். அப்போதான் அதுக்கு வந்து நல்லா, அதாவது இதில் வந்து குளூட்டன் கம்மியாக இருக்கும், எண்ணெய் ப பசத்தன்மை கம்மியாக இருக்கும். அதனால அந்த பசத்தன்மை தன்மை கம்மியாக இருக்கிறதால ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இது மாதிரி எண்ணெய் தடவி விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாம உதிரி உதிரியா வரும். இப்போ இது ஸ்டீம் வந்து பத்து நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சாதம் வடிக்கிற தட்டு இருக்கு இல்லைங்களா, நல்லா பெருசா இப்பெல்லாம் வருது. அது மாதிரி நல்லா பெருசா இருந்ததுன்னா குக்கருக்குள்ள வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற மாவையும் நம்ம பிழிஞ்சு வச்சிடலாம். நாம திறந்து பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் ஆனதுமே திறந்து பார்த்தேன். கொஞ்சம் வேகணுங்கிறதுக்கோசம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்க, நல்லா இது மாதிரி கெட்டியா இருக்கணும். இது வந்து நல்லா இப்போ ஆறணும். இதுல வந்து பசத்தன்மை கம்மியா இருக்கிறதால ஆறாம எடுத்தோம் அப்படின்னா உடஞ்சி போயிடும், தூள் தூளா போயிடும். அதனால நம்ம ஒரு பத்து நிமிஷம் இதை விடணும். உங்களுக்கு ஓகே அப்படின்னா இதுல வந்து ஒரு ஸ்பூன் மைதா போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா சூட ஆறட்டும்.
இப்போது இது மாதிரி மா கிண்ணத்தில் மாற்றி வச்சுடுங்க. மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கிற சூடு வந்து சட்டுன்னு நமக்கு ஆறி நல்லா வந்துடும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களுக்கு தனித்தனியாக அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு இது மாதிரி வந்துடும். இப்போது நம்ம கொஞ்சம் சூடு ஆறினதுமே ரொம்பவும் உதுக்காமல் ஓரளவுக்கு நம்ம உதுத்தா போதுங்க. இப்போ நம்ம வாணலியில் போட்டு கிளறும் போது வெஜிடபிள்ஸோட நம்ம நூடுல்ஸ் செய்யும் போது வெஜ் நூடுல்ஸ் செய்யும் போது இது கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்போ நம்ம வெஜ் நூடுல்ஸ் செய்ய ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆலிவ் ஆயில் விடுறேன். ஆலிவ் ஆயில் எதுக்கு விடுறோம் அப்படின்னா இப்போ அதுலேயும் எண்ணெய் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஊற்றினாலும் நல்லா அப்ளை ஆகும், எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகும். நல்லா க்ரீஸ் ஆகி பார்க்குறதுக்கு தலை தலைன்னு சொல்லிட்டு ஈஸியாக உதிரி உதிரியாக உங்களுக்கு வரும். அதுக்கோசமே நம்ம ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுமே ஜிஞ்சர் கார்லிக் இது ரெண்டும் சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கொஞ்சமாக இருந்தால் போதும். அதோட ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இது கொஞ்சம் வதங்கணுங்க, உடனே போட்டுடக்கூடாது வெங்காயம். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதுக்கு வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க, தெரியும், ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இது மாதிரி பீன்ஸை வந்து நீட்டாக வாக்கில் கிராஸாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். கேரட்டை வந்து இது மாதிரி ஜூலிட்டாக கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி கேப்சிகமையும் இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணுங்க. இப்போ கேப்சிகம் லாஸ்ட்டில் போடணும். இது வதங்கினதுமே ஒரு நிமிஷம் வதங்கினதுமே இப்போ இது ஆனியன் ஆனியன் நீட்டை வாக்கில் சின்ன மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாருமே ஆஃப் குக் இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஆயில் வந்து எப்படி அப்ளை ஆகுது பார்த்தீங்களா? ஆலிவ் ஆயில் ஒரு நல்ல ஒரு இது மாதிரி ஈஸ் ஈஸியாக இருக்கும், நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகும் கொஞ்சமாக யூஸ் பண்ணாலும். பாருங்கள், இது ஒரு அனல் கம்மி பண்ணிவிட்டு வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து இந்த கேப்சிகம் தவிர மற்றதெல்லாம் போட்டுடலாம். கேரட்டு, பீன்ஸு, நீங்கள் கேபேஜ் விரும்பினாலும் போட்டுக்கலாம். இதுலேயும் மஷ்ரூம் கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம். இப்போ மஷ்ரூம் வந்து தண்ணி விடுங்கிறதால நம்ம இந்த பீன்ஸ் போடும்போதே நம்ம அதை போட்டு வதக்கிடணும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ பீன்ஸை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அது வெந்தது ஓகே அப்படின்னா உடனே குடமிளகா போட்டுடலாம். அதாவது முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கணும். இப்போ குடமிளகா போட்டு ஒரே ஒரு வதக்கு. இப்போ நமக்கு இதுக்கு என்ன சாசஸ் வேணுமோ அதெல்லாம் ஊற்றிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் வினிகரு, Soya sauce, chilli sauce, இதெல்லாம் நம்மளுடைய ஃப்ளேவருக்கு நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் வந்து கெச்சப் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும், அந்த ஃப்ளேவருக்கோசம் ஒரு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதில் காரத்துக்கு பெப்பர் பவுடர், அதுவும் நல்லா நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒன்ஸ் போடும் போடுறதாங்க, மறுபடியும் நம்மளால் இதில் சேர்த்து கலந்தோம் அப்படின்னா ஒத்துக்காது, அது கரெக்டாக மிக்ஸ் ஆகாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம வந்து நூடுல்ஸில் கொஞ்சம் தான் உப்பு போட்டிருக்கோம், அதனால் நான் இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன். இதை நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நாம் ஒன்றும் பாதியமாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த நூடுல்ஸை, அதாவது உதுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்திருக்கிறதால பாருங்கள், ஆயில் போட்டு நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறதால இது பாருங்கள் தூள் தூளாக எப்படி போகுது பாருங்கள். அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இன்னொரு பிளேட்டில் இருக்கிறதும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஜஸ்ட் சும்மா ஒரு உதுத்து விட்டுருக்கேன், ஒன்று ஒன்றா தனியாக எடுத்து விடலை. இதுவே நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற எல்லா சாசஸ்ஸு ஆயில் எல்லாம் சேரும்போது உங்களுக்கு ஈஸியாக எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். நிதானமாக கலந்து விட்டோம் அப்படின்னா பாருங்கள், இது மாதிரி கரண்டி கீழே வரைக்கும் போய் கலந்து விட்டோம் அப்படின்னா எல்லாமே அழகாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அதே போல் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை லை ஒரு தரம், அதாவது கொஞ்சமாக லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஏதாவது வேணும்னா சட்டுன்னு தூவி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. இப்போ நூடுல்ஸ் வந்து அது மைதாவில் செய்யறதால லாங் லாங்காக நல்லா இருக்கும். இதில் வந்து மைதா இல்லை அப்படிங்கிறதால இப்படி தாங்க வரும். இதுக்கு மேலே நம்ம நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா இது மாதிரி சின்ன விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு ஏகப்பட்ட பிரச்சனைங்க எல்லா பக்கமும் வருது. அது மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து நம்ம இது செஞ்சு மாவு செஞ்சு நம்ம பிழிஞ்சு குக்கரில் வச்சுட்டு டக்குன்னு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு ஆயிடுங்க. செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வந்து இந்த மாவு நமக்கு ஒரு வர வரப்பிரசாதம். இந்த Jawar flour வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதம். இதில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. Thank you. This is from Sujatha Manoharan.